ஹாய் நண்பர்களே, கடந்த சில மணி நேரங்களில் geopolitics தொடர்பான பல பெரிய அப்டேட்கள் வந்துள்ளன. இவற்றின் தாக்கம் இந்திய வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு மற்றும் வரும் முடிவுகளில் நேரடியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை முழு கவனத்துடன் கடைசி வரை பார்ப்பது மிகவும் முக்கியம். முதலில் இந்தியா அமெரிக்கா உறவுகள் பற்றி பேசுவோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் இந்தியா மீது கடுமையான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்தியா மீது டாரிஃப்களை உயர்த்துவோம் என்று பகிரங்கமாக எச்சரித்துள்ளார். ட்ரம்ப் கூறியது என்னவென்றால், பிரதமர் மோடி நல்ல மனிதர் என்றும் தான் சந்தோஷமாக இல்லை என்று மோடிக்கு முன்கூட்டியே தெரியும் என்றும் கூறினார். இந்தியா ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடர்ந்தால் அமெரிக்கா இந்தியா மீது டாரிஃப்களை மேலும் உயர்த்தலாம் என்றும் இதை இந்தியாவுக்கு சந்தோஷப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் கூறினார். ட்ரம்ப் ஏற்கனவே இந்தியா மீது விதித்த டாரிஃப்களை ஐம்பது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் அல்லது எண்பது சதவீதம் வரை உயர்த்தலாம் என்றும் சில டாரிஃப்கள் ஐநூறு சதவீதம் வரை செல்லலாம் என்றும் கூறி வருகிறார். இந்த கருத்துகள் வந்த நேரத்தில் அமெரிக்கா வெனிசுலாவில் பெரிய நடவடிக்கைகளை எடுத்தது. அங்கு நிலைமை வேகமாக மாறியது. இதனால் ட்ரம்ப் இப்போது மிகவும் ஆக்ரோஷமான மூடில் இருக்கிறார் என்றும் பொருளாதார அழுத்தத்தை ஆயுதமாக பயன்படுத்த தயங்கவில்லை என்றும் தெளிவாக தெரிகிறது. இதே சூழலில் மற்றொரு முக்கிய அப்டேட் சேட்டலைட் இன்டர்நெட் தொடர்பானது. எலான் மஸ்க் நிறுவனமான ஸ்டார்லிங்க் திடீரென வெனிசுலாவில் தனது இன்டர்நெட் சேவைகளை ஆக்டிவேட் செய்தது. கடந்த காலத்தில் வெனிசுலாவில் ஸ்டார்லிங்க் சேவை இல்லை. ஆனால் இப்போது நிறுவனம் அறிவித்துள்ளது, அடுத்த ஒரு மாத காலத்திற்கு வெனிசுலா மக்களுக்கு இலவச சேட்டலைட் இன்டர்நெட் வழங்குவோம் என்று. நிபுணர்கள் கூறுவது, இவ்வளவு விரைவாக ஒரு நாட்டில் சேட்டலைட் இன்டர்நெட் ஆக்டிவேட் செய்வது ஒரு கேள்வியை எழுப்புகிறது. எந்த நாட்டு அரசு அனுமதி இல்லாமலேயே இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியுமா? ஸ்டார்லிங்க் சேட்டலைட்கள் ஏற்கனவே அந்த பகுதியை கவர் செய்துள்ளன என்றும் தேவைப்படும் போது சேவைகளை உடனடியாக தொடங்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இது பல நாடுகளுக்கு புதிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறி வருகிறது. எதிர்காலத்தில் எந்த நாட்டிலும் அனுமதி இல்லாமல் சேட்டலைட் இன்டர்நெட் பயன்படுத்தினால் அந்த நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் டேட்டா இறையாண்மை மீது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த அச்சுறுத்தல் குறித்து இப்போது பல ஜியோபொலிட்டிக்கல் நிபுணர்கள் பகிரங்கமாக கவலை தெரிவித்து வருகின்றனர். இப்போது இந்தியா பிரான்ஸ் தொடர்பான முக்கிய பரிணாமங்கள் பற்றி பேசுவோம். ஐரோப்பாவிலும் நேட்டோவிலும் அமெரிக்காவை குருட்டுத்தனமாக பின்பற்றாத நாடு என்றால் பிரான்ஸ். கடந்த சில ஆண்டுகளில் பிரான்ஸ் அமெரிக்கா விதிமுறைகளை பகிரங்கமாக எதிர்த்த சம்பவங்கள் உள்ளன, குறிப்பாக பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் இராணுவ தலையீடுகள் விஷயத்தில். அதனால் அமெரிக்கா பிரான்ஸ் உறவுகளில் அடிக்கடி பதற்றம் தெரிகிறது. ஆனால் வெனிசுலா சமீபத்திய பரிணாமங்கள் குறித்து பிரான்ஸ் அமெரிக்காவை பகிரங்கமாக எதிர்க்கவில்லை. இதே நேரத்தில் ஒரு முக்கிய செய்தி வந்துள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் Jaishankar இருபத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் சர்வதேச பயணமாக பிரான்சுக்கு சென்றுள்ளார். இந்த பயணம் ஜனவரி நான்கு முதல் பத்து வரை நடைபெறுகிறது. இதை வெறும் ருட்டீன் பயணமாக பார்க்க முடியாது. நிபுணர்கள் இதை வெனிசுலா நெருக்கடி மற்றும் மாறிவரும் உலகளாவிய அதிகார சமநிலையுடன் தொடர்பு படுத்துகின்றனர். பிரான்ஸ் பிறகு Jaishankar லக்சம்பர்குக்கும் செல்கிறார். அங்கு யூரோப்பிய யூனியனுடன் தொடர்பான பல முக்கிய விஷயங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறவுள்ளன. India இந்த பயணத்தின் மூலம் அமெரிக்காவின் அதிகரிக்கும் அழுத்தத்துக்கு மத்தியில் ஐரோப்பாவுடன் தனது மூலோபாய மற்றும் பொருளாதார உறவுகளை மேலும் வலுப்படுத்த முயல்கிறது என்று கருதப்படுகிறது.
இந்திய இராணுவத்திற்கு தொடர்பான மற்றொரு முக்கிய அப்டேட். இந்திய இராணுவ தலைவர் ஜெனரல் உபேந்திர திவேதி இரண்டு நாட்கள் அதிகாரப்பூர்வ பயணமாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அதாவது யுஏஇ சென்றுள்ளார். இந்த பயணம் யுஏஇ மற்றும் சவுதி அரேபியா இடையே யமனுடன் தொடர்பான பதற்றம் நிலவும் நேரத்தில் நடைபெறுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகளில் தற்போது நிலைத்தன்மை இல்லை, பிராந்தியத்தில் அசாதாரணம் அதிகரித்துள்ளது. அத்தகைய சூழலில் இந்திய இராணுவ தலைவரின் பயணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த பயணத்தின் போது இராணுவ ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள் குறித்து விவாதங்கள் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. India மேற்கு ஆசியாவில் சமநிலையை பேண விரும்புகிறது. ஏனெனில் அங்கு ஏற்படும் எந்த அசாதாரணமும் இந்திய எரிபொருள், பாதுகாப்பு மற்றும் வர்த்தக பாதைகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். India பங்களாதேஷ் தொடர்பான ஒரு செய்தி. இது வரும் காலத்தில் இரு நாடுகளின் உறவுகளை மேலும் பாதிக்கலாம். India பங்களாதேஷ் கிரிக்கெட் வீரர் முஸ்தாபிசூர் ரஹ்மானை ஐபிஎல்லில் இருந்து வெளியேற்றிய பிறகு பங்களாதேஷ் தற்காலிக அரசு தனது நாட்டில் ஐபிஎல் போட்டிகளின் ஒளிபரப்புக்கு முழு தடை விதித்துள்ளது. இனி ஐபிஎல் போட்டிகள் பங்களாதேஷில் எந்த டிவி சேனலிலோ அல்லது ஓடிடி பிளாட்ஃபார்ம்களிலோ காட்டப்படாது. பங்களாதேஷ் தற்காலிக அரசுக்கு இந்த முடிவு மூலம் India மற்றும் ஐபிஎல்லுக்கு நஷ்டம் ஏற்படும் என்று தோன்றலாம். ஆனால் உண்மை வேறு. ஐபிஎல் ஒளிபரப்பு உரிமைகள் ஏற்கனவே பங்களாதேஷ் நிறுவனமான டி ஸ்போர்ட்ஸுக்கு விற்கப்பட்டுள்ளன. அந்த நிறுவனம் விளம்பர பத்திரங்கள் மூலம் வருமானம் பெற திட்டமிட்டிருந்தது. இப்போது அரசின் முடிவால் உண்மையான நஷ்டம் அந்த பங்களாதேஷ் நிறுவனத்துக்கே ஏற்படும். பங்களாதேஷ் பார்வையாளர்களுக்கும் நஷ்டம், அவர்களின் பொழுதுபோக்கு நின்றுவிடும். நிபுணர்கள் கருதுவது, தற்காலிக அரசு மற்றும் பேராசிரியர் முகமது யூனுஸ் இந்தியாவுடன் உறவுகளை சேதப்படுத்த எந்த வாய்ப்பையும் விட்டுவிடவில்லை. இருப்பினும் மார்ச் பிறகு தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளது. புதிய அரசு வந்தால் நிலைமை மாறலாம். இந்திய அரசு ஏற்கனவே பங்களாதேஷ் எதிர்க்கட்சிகளுடன் ஆலோசனைகளை அதிகரித்துள்ளது. India நைஜீரியா தொடர்பான மிக தீவிரமான ஒரு செய்தி. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியா ஒரு இந்திய கப்பலை எம் வி அருணா ஹோல் மற்றும் அதிலுள்ள இருபத்தி இரண்டு இந்திய குழுவினரை காவலில் எடுத்துள்ளது. நைஜீரிய அதிகாரிகள் கூறுவது, விசாரணையின் போது கப்பலிலிருந்து முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து கிலோ கொக்கைன் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வெவ்வேறு பாக்கெட்டுகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. தற்போது நைஜீரிய விசாரணை ஏஜென்சிகள் இந்த போதைப் பொருளின் மூலம் என்ன, இதன் பின்னால் எந்த சர்வதேச நெட்வொர்க் உள்ளது என்று கண்டறியும் பணியில் உள்ளன. விசாரணை முடியும் வரை அனைத்து இந்திய குழுவினரையும் காவலில் வைக்க முடிவு செய்துள்ளனர். இந்திய அரசு இந்த விஷயத்தில் நைஜீரிய அரசுடன் டிப்ளமேட்டிக் சேனல்கள் மூலம் தொடர்ந்து ஆலோசித்து வருகிறது. இதன் மூலம் இந்திய பிரஜைகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படும். இறுதியாக மிகவும் உணர்திறன் வாய்ந்த அப்டேட் India கத்தார் தொடர்பானது.
கடந்த ஆண்டு கத்தாரில் இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றச்சாட்டில் இந்திய கடற்படை வீரர்கள் ஆறு பேரை கைது செய்தனர். அப்போது கத்தார் நீதிமன்றம் அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தது. பின்னர் பிரதமர் மோடி மற்றும் இந்திய அரசின் தலையீட்டால் ஏழு வீரர்களை பாதுகாப்பாக இந்தியாவுக்கு திரும்ப அழைத்து வந்தனர். ஆனால் ஒரு கடற்படை வீரர் கமாண்டர் புரேந்து திவாரியை அப்போது இந்தியாவுக்கு திரும்ப அனுமதி வழங்கவில்லை. விசாரணையில் ஒத்துழைக்க வேண்டும் என்ற பெயரில் கத்தாரிலேயே தடுத்து வைத்தனர். இப்போது அதே வழக்குடன் தொடர்பான புதிய அப்டேட் வந்துள்ளது. கத்தார் நீதிமன்றம் பழைய உளவு வழக்கில் மன்னிப்பு வழங்கிய பிறகு கமாண்டர் புரேந்து திவாரி மீது பொருளாதார மோசடி மற்றும் மணி லாண்டரிங் என்ற புதிய வழக்கை நடத்தி தீர்ப்பு வழங்கியது. நீதிமன்றம் கமாண்டர் புரேந்து திவாரிக்கு கிரிமினல் சதிசதிக்காக மூன்று ஆண்டுகள், மணி லாண்டரிங்கிற்காக மூன்று ஆண்டுகள், மொத்தம் ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. அது மட்டுமின்றி பெரிய அபராதமும் விதித்தது. ரிஷ்வத்தாக கொடுக்கப்பட்ட பத்து மில்லியன் கத்தார் ரியால் இரட்டிப்பு அபராதமாக செலுத்த வேண்டும் என்றும், இராணுவ ஒப்பந்தத்தின் மூலம் கிடைத்த டியூ அட்வான்டேஜ் தொகையும் அபராதமாக செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இந்திய ரூபாயில் இந்த தொகை சுமார் நூற்று தொன்னூற்றைந்து கோடி என்று கூறப்படுகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த அபராதத்தை செலுத்தாவிட்டால் தண்டனை மேலும் அதிகரிக்கலாம். அத்தகைய சூழலில் இந்திய அரசு இந்த விஷயத்தில் எந்த வடிவம் எடுக்கும் என்று பார்க்க வேண்டும். ஒரு ஆப்ஷன் என்னவென்றால், இந்திய அரசு கத்தாரை கமாண்டர் புரேந்து திவாரியின் தண்டனையை இந்தியாவிலேயே அமுல்படுத்த வேண்டும் என்று கோரலாம். ஒவ்வொரு இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் உலக ஜியோபாலிட்டிக்ஸ் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு நாடு அழுத்தம் கொடுக்கிறது, மற்றொன்று தனது பழைய முடிவுகளிலிருந்து பின்வாங்குகிறது. இவை அனைத்திற்கும் நடுவில் இந்தியாவுக்கு தொடர்ந்து புதிய சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. உங்களுக்கு இது போன்ற முக்கியமான ஆழமாக விளக்கப்பட்ட அப்டேட்கள் வேண்டுமானால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் உங்களுக்கு எந்த செய்தி மிகவும் முக்கியமாக தோன்றியது என்று சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, பார்த்ததற்கு நன்றி. ஜெய் ஹிந்த்.